நம்ம அஞ்சு விஷயத்துல கவனம் அப்படின்றது இருக்கணும். ஒன்று, நம்ம கையிருப்பு ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் கரைக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுவார். ரெண்டாவது, குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். மூணாவது வந்து பாருங்க, வேலை செய்கிற இடத்துல. நாலாவது நம்மளோட சரௌண்டிங்ஸு. அஞ்சாவது நம்மளோட ஆரோக்கியம். அப்போ சிம்மம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம்.
ராசியிலேயே கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு இருக்கிறனால, ராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால கலத்திர தோஷம் இருக்கு, தார தோஷம் இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
இவங்க இந்த வருஷத்துல புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, புதுசாக நான் கடன் வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ணுறேன், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணுறேன், ஒருத்தர் பணம் தரேன்னு சொன்னார், நான் அதனால் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் செஞ்சாங்கன்னா,
ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கார். அப்போ இவங்க ஒரு விஷயத்தை யோசித்து செய்யலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்துடும், ஒரு மன அழுத்தம் வந்துடும், இல்லாட்டி வேறு யாராவது ஒரு டாமினேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை மைண்டில் ஏற்றிக்கிடுவாங்க.
ஐம்பத்தி ரெண்டு சதுர்த்தி சேர்ந்தது தான் மகா சதுர்த்தி. அதுக்கு அடுத்ததான் விநாயகர் சதுர்த்தி வருது. சதுர்த்தி விரதம் இருந்தால் சனியை வெல்லலாம். இது தாரக மந்திரம். இது இது எல்லா ராசிக்கும் பொறுத்தாலும் சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதை ஆணித்தரமாக சொல்கிறேன்.
வெளிநாட்டில் பணம் கட்டி என்னை வர சொல்கிறாங்க, பணம் கொடுத்தா என்ன அங்கே வேலைக்கு தரேன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கு ஆசைப்பட்டு.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதிய வருடம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எந்த அளவுக்கு அமையும், ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன, பலவீனம் என்ன, இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண நம்ம கூட இன்னைக்கு ஐந்து ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில கேஜிஎஃப் கருப்பசாமி அவர்கள், திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள், டாக்டர் தீபா அருளாளன், வீனஸ் பாலாஜி அவர்கள், டிஜே சுந்தரபாண்டி அவர்கள், ஐந்து ஜோதிடர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இவங்க அஞ்சு பேர்கிட்டயுமே ஒவ்வொரு ராசி சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிம்மம் ராசி நேயர்களுக்கு எப்படி இந்த வருடம் அமையும்?
கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை நம்ம ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம், முற்பகுதி, பிற்பகுதி. இப்போ முற்பகுதி அப்படின் போது ஆறாம் மாதம் வரைக்கும், ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் லாப குருவாக இருக்கார். அப்போ சிம்மம் என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்னாலும் அது உப்பு வியாபாரம் பண்ணலாம், ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம், பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கலாம். அவங்களோட தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு இப்படி சொல்லும்போது ஒரு சந்தேகம் வரும், நம்ம அஷ்டமத்து சனியில் இருக்கோமே, அஷ்டமத்து சனியில் இருக்கும்போது முன்னேற்றம் அப்படின்றது பாசிபிளா அப்படின்னா, அஷ்டமத்து சனி வந்து பாருங்க அதிகப்படியான முயற்சி இருக்குது அப்படின்னா பெரிய லெவலில் கெடுக்க மாட்டார். அட் the same time வந்து பாருங்க, நம்ம அஞ்சு விஷயத்தில் கவனம் அப்படின்றது இருக்கணும். ஒன்று, நம்ம கையிருப்பு ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் கரைக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுவார். நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா விடாகுண்டன் கொடாகுண்டன் கதை மாதிரி இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், புஷ்பானம் மாதிரி சட்டுன்னு அப்படியே புஷ்ஷுன்னு வரும், குபீர்னு அதுவே அடங்கிடும். மூணாவது வந்து பாருங்கள் வேலை செய்கிற இடத்துல. நாலாவது நம்மளோட சரௌண்டிங்ஸு. அஞ்சாவது நம்மளோட ஆரோக்கியம். அப்போ சிம்மம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் அப்படின்றது வச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ராகு ஏழாம் பாவம், கலத்திரஸ்தான ராகு, குருனோட பார்வை இருக்குது, பெரிய நெகட்டிவ் இம்பேக்ட் இல்லை, கவலைப்பட வேண்டாம். கேது ஒன்று, சுயஸ்தானத்தில் கேது, கேது ஒன்றில் இருக்கும்போது நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் வித்ட்ராயல் அப்படின்றது இருக்கும். பியாண்ட் that அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா நம்மளோட சிக்ஸ்த் சென்ஸ் சூப்பராக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நேரம் ரொம்ப குறைவு அப்படின்றதுல நம்ம ஷார்ட்டாக சொல்லலாம். இது வந்து பாருங்கள் நம்ம முற்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சனி அஷ்டமத்து சனியாகவே தான் இருக்கார். ஆனால் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே படியுது. அப்போ சனி வந்து பாருங்கள் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது. அதுக்கப்புறம் குரு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் பாவம் விரைய குருவாக இருக்கார். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் விரயம் அப்படின்றது நடக்கணும். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அது ஏதாவது வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இல்லை பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, இல்லை பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, அப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும். பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்து ஒரு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கேது ஒன்றாம் பாவத்திலே தான் இருக்கார். ஆனால் ராகு ஏழில் இருக்கார். ராகு ஏழில் இருக்கார். முற்பகுதியில் குருனோட பார்வை இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடும். பிற்பகுதியில் குருனோட பார்வை கிடையாது. அப்போ இது வந்து கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சிம்மராசி ஜென்னாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் இப்போ இதை வந்து சிம்மராசி ஜென் பார்க்குறாங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். என்னோட அழகுக்கோ என்னோட அறிவுக்கோ என்னோட திறமைக்கோ என்ன அமெரிக்காவில் போ வந்து பொண்ணு கேட்டாங்க, ஆஸ்திரேலியாலேருந்து பொண்ணு கேட்டாங்க, என் கிறக்கும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஆஸ்பெக்டில் பேசுவாங்க. இப்போ சிம்மராசி லேடியாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான் பேசுவாங்க. என்னோட திறமைக்கோ என்னோட ஆளுமைக்கோ நான் நடந்து போனால் சும்மா எத்தனை பிள்ளை என்னை பார்க்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை பார்த்தா யாருமே பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. பட் பியாண்ட் that இந்த மாதிரி பெரிய வந்து ஒரு தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா புகழ்ந்து பேசிக்கிறது, நீ ரொம்ப சீப்பு அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணுறது, என்னோட தகுதிக்கும் திறமைக்கும் நீ எந்த ஆஸ்பெக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பேர் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் வரும். பியாண்ட் that நம்ம வந்து பாருங்கள், சரி நீ அப்படியே இருந்துட்டு போ ஓகே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீ வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமாம் வெள்ளை காக்கா பறக்குது, பச்சை காக்கா பறக்குதுன்னா ஆமாம் பச்சை காக்கா பறக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உன்னோட கருத்தை மொத்தம் நான் ஆமோதிக்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி லைஃப்பில் கான்ஃப்ளிக்ட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லலாமா. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னாலும் இதுலேயும் இதே விஷயம்தான். ஆக மொத்தம் கொஞ்சம் அமைதி காத்து நான் சொன்ன அஞ்சு விஷயத்தில் கவனமாக இருந்து ஒய்ஃப் கிட்ட ஹஸ்பண்ட் கிட்ட விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னா சிம்மம் இந்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சார் நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மம் ராசிக்கான கல்வியா இருக்கட்டும், படிப்பு அமைப்பா இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு அமையும்?
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேன்மை அடையக்கூடிய ஒரு வருஷம் கேட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லலாம்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அழகுலையும் அறிவிலையும் சிறந்து படிப்பில் சிறந்திருந்து தன்னுடைய தாய் தகப்ப மேலே அளவு கடந்த ஒரு அன்பும் பண்பும் உடையவங்க சிம்ம ராசி பெண்கள். ஆனால் சிம்மராசி பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம்தான் திருமணம் சொல்லக்கூடிய சடங்கையே பண்ணணும். இல்லைன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்குள்ள ஒரு கல்யாணம் ஒன்று பண்ணலாம். அதுக்கு மீறியாச்சுன்னா கொஞ்சம் காலதாமதமாக பண்ணுறது நல்லது. ஏன்னா ராசியிலேயே கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு இருக்கிறனால, ராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால கலத்திர தோஷம் இருக்குது, தார தோஷம் இருக்குது. அதனால திருமணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். படிப்பில் இவங்கள மாதிரி ஒரு யோகக்காரன் கிடையாதுங்க. கற்பனை திறன் உடையவங்க. தான் படித்து தான் கணவன் மனைவி பிள்ளைகளை நல்லா காப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் உடையவங்க சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களை பற்றிக்கும் பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் டீனேஜ் பெண்கள் தன்னுடைய அழகு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இப்போ இருக்குது. இன்ஸ்டாகிராமு, முகநூல், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்து நம்ம பிரதிபலிக்கணும்னு சொல்லி பண்ணாங்கன்னா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. ஏன்னா காதல் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் கொஞ்சம் இருக்கிறனால கவனம் தேவை. அதே போல் அஷ்டம சனி உங்கள் ஜாதகத்தில் இந்த வருஷம் இருக்கிறனால உங்கள் தாய்க்கோ தகப்பனுக்கோ கொஞ்சம் ஆவாது. அடிபணிஞ்சு போகணும். தகப்பன் தாய் மேலே அளவு கடந்த ஒரு அன்பு வச்சுட்டு போகிறது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லலாம். பூர்வ ஜென்ம முன்னோருடைய சொத்து பத்து ஒரு இழுபறியில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. முன்னோர் சொத்து உண்டு இருந்திருந்தாலும் கல்யாணம் ஆகி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வருஷம் இது. ஏன்னா ஆகாது சிம்ம ராசிக்கு இந்த வருஷம். கவனமாக ஒட்டுணர்ந்து தெளிவான அமைப்பில் விட்டு கொடுத்து வாழ்ந்து போனால் வாழ்க்கையானது தெளிவாக வாழக்கூடிய நேரம் சிம்மராசி கொண்டு. பொதுவாகவே அஷ்டம சனின்னு சொன்னாவே அடுத்தவன் மனைவி அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறவனுக்கு தான் அஷ்டம சனி. சிம்மராசி பெண்களுக்கு அஷ்டம சனி கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான். தேவையில்லாமல் இடையூறுல மாட்டாமல் தன்னுடைய அமைப்பை த தன்னுடைய வேலையை தெளிவாக பார்த்துக்கிட்டு இருந்தாவே இந்த வருஷம் உங்களுக்கு யோகம்தான். பயப்படவே வேண்டாம். சிம்ம ராசிக்கு சூப்பர்.
சார் நீங்க சொல்லுங்க, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே சூப்பர்னு சொன்னாலும் அதுல சில விஷயங்கள்லாம் வந்து சார் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில சிம்ம ராசிக்கான தொழில் தொடங்குற விஷயமா இருக்கட்டும், அவங்களுடைய வேலையில எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இவங்க இந்த வருஷத்துல புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, புதுசாக நான் கடன் வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ணுறேன், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணுறேன், ஒருத்தர் பணம் தரேன்னு சொன்னார், நான் அதனால் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் செஞ்சாங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இருக்கிற விஷயத்தை அப்படியே ரன் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. அதுமாதிரி வேலை சம்பந்தமான விஷயத்தில் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். உங்கள் பேரில் பழி, அவதூறு, தேவையில்லாத வில்லங்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களை காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்கள் ஆஃபீஸில் பெரிய லெவலில் செஞ்சுருப்பீங்க. அதனால் உங்களை எப்படா கீழே தூக்கி போடலாம்னு காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை மாற்றம் தேவையில்லை, தேவையை தவிர செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை இல்லாதவர்கள் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு வருஷம் அப்படியே காலம் ஓடிடும், வேலை இல்லை வேலைன்னு கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கியமாக அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது பெண்கள் பாதிக்கப்பட போகிறாங்க. சிம்ம ராசி பெண்களாக இருக்கீங்கன்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாதிரி பெண்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு யோசிக்காம அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத வார்த்தைகள் பிரயோகிக்கிறது, உங்களுக்கு வேலையில் கஷ்டம் இருக்கலாம், தொழிலில் நஷ்டம் இருக்கலாம், கடன் இருக்கலாம். தேவையில்லாத அந்த விஷயத்தை எடுத்துமே வீட்டில் கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா எல்லாருமே உங்களால் பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். கவனமாக இருக்கணும். திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு, வரன் பார்த்துட்டு, வரனுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். முக்கியமாக காதல் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையான காலமாக இருக்க போகுது. காதலில் நிறைய தோல்விகள் வரும், பிரச்சனைகள் வரும், அதில் ஒரு அசங்கியங்கள் வரும், அவமானங்கள் வரும். இதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதுலேயுமே ஒரு கண்டிஷன் இருக்குது. வெளிநாட்டில் பணம் கட்டி என்னை வர சொல்கிறாங்க, பணம் கொடுத்தா என்ன அங்கே வேலைக்கு தரேன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கு ஆசைப்பட்டு போகாதீங்க. அதில் பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே பெரிய விஷயம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ராஜாவாக இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் அமைதி காக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பலன்கள் இருக்க போகுது.
சார், நீங்க சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல சிம்ம ராசிக்கான பண வரவு எப்படி அமையும்?
சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறோம். முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதாவது சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடமான துலாம் ராசியை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்க, அப்போ இவங்க எடுக்கிற முயற்சிகளில் இனிமேல் கொஞ்சம் ஜனவரிக்கு அப்புறம் எல்லா முயற்சிகளுமே வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஜின் அதாவது ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கார். அப்போ இவங்க ஒரு விஷயத்தை யோசித்து செய்யலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்துடும், ஒரு மன அழுத்தம் வந்துடும், இல்லாட்டி வேறு யாராவது ஒரு டாமினேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை மைண்டில் ஏற்றிக்கிடுவாங்க. அதனால நிறைய டிப்ரெஷன் ஆவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துலேருந்தே இவங்க அந்த அழுத்தத்தில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய விஷயங்களை தானே போட்டு குழப்ப வேண்டிய சூழ்நிலை, இல்லை பிறரால் குழப்ப வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு இருக்குது. ஸோ இதனுடைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு நிலை வரும். இவங்களுடைய நினைக்கிற விஷயங்களில் குழப்பம் இல்லாமல் சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல்கள் ஃபஸ்ட்டு உண்டு. அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் வீடு மனை கட்டக்கூடிய விஷயம் விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆறாம் மாதத்துக்கு மேலே தான் முயற்சி எடுக்கணும். இவங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சரி, வீடு கட்டக்கூடிய விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், சந்தோஷங்கிற விஷயம் எல்லாமே இவங்களுக்கு எப்போ வருதுன்னா அந்த குரு பகவான் நம்முடைய சிம்ம ராசிக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அடைந்து தான் அவங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ சுகஸ்தானத்தை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அப்போ அண்ணா நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுக்கிறதா இருந்தால், ஏன்னா சந்தோஷத்தில் ரெண்டு வகையான சந்தோஷம் இருக்குது. ஒன்று வந்து திருமணம் முடித்து கல்யாண வாழ்க்கைக்குரிய விஷயங்கள் சந்தோஷம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வீடு கட்டுறது, வீடு மாற்றுறது, அதே போல் தனக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இது ஒரு சந்தோஷம். ஸோ அப்போ இவங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்காங்கன்னா கரெக்டாக இவங்க ஜூன் மாதத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஜூன் மாதம் வரையும் இவங்க எடுக்கிற வரன் இவங்களுக்கு கரெக்டான வரனாக இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கலான ஒரு வரனை தேர்ந்தெடுத்துருவாங்க. அப்போ ஜூன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மேக்ஸிமம் நவம்பர் வரையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி அவங்க செய்கிற விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய முயற்சிகள், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க பண்ணக்கூடாது. ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரையும் இருக்கிற வீடு அப்படியே வச்சு இருந்துக்கணும். குடிசை வீடாக இருந்தாலும் சரி, அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் அவங்க இருந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பெரிய வீடு கட்ட போகிறாங்க, நல்ல ஒரு கொஞ்சம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறாங்க, இல்லை புதிய வீடு கட்ட போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு மேலே முயற்சி எடுத்தாங்கன்னா தடையில்லாத வெற்றி, மிகப்பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பலவீனங்கள் அடங்கிய ஒரு செயல்களாக தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஜோதிடர்களும் நம்ம கிட்ட பகிர்ந்துருந்தாங்க. ஸோ இவங்களுக்கான பரிகாரம் என்ன, தெய்வ வழிபாடு என்ன?
பொதுவாக ஜோதிடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகள் வச்சாங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு சில காலகட்டம் சாதகமற்ற நிலையில் இருக்கும் பொழுது அதற்கு ஓராயிரம் பரிகாரம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆலயமும் குட்டப்பட்டது. அதனால தான் தென்னகத்தில் நிறைய ஆலயங்கள் இருக்குது. இப்போது மேடம் சொன்ன மாதிரி சிம்ம ராசிக்கு பிரத்யோகமாக சில விஷயங்கள் எடுத்து சொல்லியிருந்தாலும் கூட தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சார் சொன்ன மாதிரி ஆண்களுக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் சிம்ம ராசிக்கு பயப்பட வேண்டியதில்லை. வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் எந்த பெண்ணும் தன் கணவனுக்கோ தன் அண்ணனுக்கோ ஒரு பாதிப்பு இருக்கும்னா அவள் தாங்க மாட்டாள். அது சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு உடன்பிறப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அவர் சொன்ன மாதிரி காதல் சரிவு, காதல் சரியக்கூடாது, காதலுடைய சரிவு சரியணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். ஏன்னா காதல்ங்கிறது இருமணம் சேரக்கூடிய ஒரு மனம். ஸோ அவர் சொன்ன மாதிரி பிரத்யோகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னுடைய எச்சரிக்கை முற்பகுதியிலும் ஒரு பகுதியாகவும் பிற்பகுதியில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்மளோட எல்லாரோட எண்ணமும் இருக்குன்னா எதை தின்னால் பித்தம் தெரியும் அப்படிங்கிற கட்டத்தில் இப்போ சிம்மராசி இருக்குது. இதற்கு உச்சபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த உச்சபட்சமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குறோம். அந்த தெய்வம் உட்காந்து பார்க்கணும். என்ன உட்காந்து பார்க்கணும்? அந்த ஜாதகர் என்னை வந்து வணங்கிட்டாரு, இவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஆலயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எவ்வளோ விஷயம் அதில் இருக்குதான்னு தெரியாது. அப்படிப்பட்ட திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார், யாரெல்லாம் சனியினால் பாதிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் சனியோடைய பார்வைப்படுதோ, யாரெல்லாம் சனியில் எந்த தசாபுத்தி நடக்குதோ, இவர்களெல்லாம் உச்சி பிள்ளையார்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சால் அவருடைய வேலை என்னன்னா தலை முதல் பாதம் முடிக்க பார்க்கறதுனால தான் அவருக்கு உச்சி பிள்ளையார். உயரத்தில் உட்கார்ந்ததுனால அவருக்கு உச்சி பிள்ளையார் அல்ல. ஸோ சிம்மராசிக்காரர்கள் காதலில் ஜெயிக்கணும், தொழில்துறையில் மாட்டிக்கக்கூடாது. அதே நேரத்தில் இந்த சனி பயிற்சி மட்டும் அல்லாமல் ஏழாம் இடம் கலத்திரக்காரன் பாதிக்குது, இந்த கேதுனால் ஏற்படக்கூடிய கெடுபலனை நீங்கணும் அப்படின்னா திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரை சேவித்து விட்டு பஜாரில் பெரிய கடை வீதி சின்ன கடை வீதி சந்திப்பில் அதே உச்சி பிள்ளையாருடைய சொரூபமாக சித்தி புத்தி விநாயகர் இருக்கிறார். ஸோ இந்த ராசிக்காரர்கள் இந்த இரண்டு விநாயகரையும் வணங்கினால் முதலில் அவனுடைய அனுகிரகம், இரண்டாவதாக நம்முடைய சித்தி புத்தி, இதை செய்யக்கூடாது இதை செய்யணும்னு அந்த சித்தி புத்தி தன்மை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான கோயிலும் திருச்சி மாநகரத்தில் இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு உகந்தது. சார் நான் இது செல்வதெல்லாம் கடினம், லொக்கேஷன்லாம் காமிச்சிருது, இதுக்கு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா கணபதி பாப்பா மோர்யா அப்படின்னா வட மாநிலத்தில் கணபதி பாப்பா அது அப்படின்னா நம்ம குழந்தை மாதிரி அதை பார்த்துக்கிறோமா. அந்த குழந்தைக்கு பிடித்தது என்ன? பர்த்டே. அந்த பர்த்டேங்கிறது சதுர்த்தி, சங்கடகட சதுர்த்தி வேற. ஐம்பத்தி ரெண்டு சதுர்த்தி சேர்ந்தது தான் மகா சதுர்த்தி. அதுக்கு அடுத்ததான் விநாயகர் சதுர்த்தி வருது. சதுர்த்தி விரதம் இருந்தால் சனியை வெல்லலாம். இது தாரக மந்திரம். இது இது எல்லா ராசிக்கும் போட்டாலும் சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதை ஆணித்தரமாக சொல்கிறேன். சதுர்த்தி ஒவ்வொரு சதுர்த்தியிலையும் விநாயகருடைய பிறந்த நாளை நினைத்தால் வெல்லலாம். ஸோ சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கணும்? அன்னைக்கு விநாயகருக்கு பிடிச்ச கை நிறை கணபதி அப்பமோட அவுள் பொரினா முடிஞ்சால் அப்பம் செய், இல்லையா ஒரு அவுள் பொரியை வாங்கி வச்சு அடைச்சிட்டு போனால் சனி தள்ளி நிற்பானா, விநாயகருடைய அருளால் சாதகம் வெல்லலாம், சிம்ம ராசியும் ஜெயிக்குங்க. ஸோ என்ன விதமான தானம் கொடுக்கலாம் கிடந்து, இது வந்து தானம் வயதானவர்கள், பெரியவர்கள், அயல் நாட்டில் இருக்கிறவர்கள், முடியாதவர்களுக்காக அந்த தானத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன மாதிரி தானம் கொடுக்கலாம்? கூடுமான வரைக்கும் விநாயகரையே தானம் கொடுக்கலாம். பளிங்கு விநாயகர் கொடுக்கலாம், விநாயகர் கீச்சைன் கொடுக்கலாம், விநாயகர் டாலர் கொடுக்கலாம். அது எதில் வேணால் அவாவா வசதிக்கு தகுந்த மாதிரி செய்யும் பொழுது சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் மகத்தான வெற்றி பெறும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலம் இருக்கு, என்ன மாதிரியான பலவீனம் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரங்கள் செய்யலாம், அப்படி எல்லாத்தையும் எங்க கூட சேர்ந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.